வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமானது. செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI, எப்படி நிதித்துறைய fintech க மாத்திட்டு இருக்குங்கிறத பத்தி தான். இதுக்கு ஆதாரமா நம்ம கிட்ட Somu சுந்தரம்னு ஒரு AI அமைப்பு வடிவமைப்பாளரோட ப்ரொஃபைல் குறிப்புகள் இருக்கு. அதுல தானியங்கு வர்த்தக கட்டமைப்புகள், வழிமுறை மாதிரிகள்னு ஒரே டெக்னிக்கல் வார்த்தைகளா இருக்கு.
ஆமா, அந்த வார்த்தைகள்லாம் பார்க்க கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி தான் இருக்கும். ஆனா அதுக்கு பின்னால இருக்கிற ஐடியா வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது.
சரி, அப்போ அதை உடைச்சு பேசுவோம். இது வெறும் டெக்னாலஜி பத்தின பேச்சு மட்டும் இல்ல. மனுஷனோட உள்ளுணர்வை மிஷின் முழுசா மாத்த முடியுமா, மாத்தணுமாங்கிற ஒரு பெரிய கேள்வியும் இதுல இருக்கு. முதல்ல ஆரம்பிக்கலாம். அந்த ப்ரொஃபைல்ல முதல் பாயிண்ட் AI சார்ந்த அமைப்பு வடிவமைப்பு, அதுக்குள்ள தானியங்கு வர்த்தக கட்டமைப்புகள்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன?
இத சிம்பிளா சொல்லணும்னா ஒரு ஃபார்முலா 1 ரேஸ் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
Okay, race.
திறமையில தான் எல்லாம் இருந்துச்சு. ஆனா இந்த AI சிஸ்டம்ங்கிறது வெறும் டிரைவர் மட்டும் இல்ல.
அப்போ
அந்த டிரைவர் ஓட்டுற அதிவேகமான கார், அந்த காரை நொடிக்கு நொடி கண்காணிக்கிற டெக்னிக்கல் டீம், ரேஸ் நடுவுல மழை வந்தா டயரை மாத்த சொல்ற இன்ஜினியர், இப்படி ஒரு முழு ஆட்டோமேட்டட் டீமை உருவாக்குற மாதிரி.
வாவ், அப்போ இது ஒரு தனிப்பட்ட முடிவை மட்டும் எடுக்கல, ஒரு முழு சிஸ்டத்தையுமே ஆட்டோமேட் பண்ணுது.
கரெக்ட். வழிமுறை அதாவது அல்காரிதம் டிரைவர்னா, கட்டமைப்பு அதாவது ஃப்ரேம் ஒர்க் அந்த முழு டீமையும் குறிக்கும்.
இது நல்லா இருக்கு. ஆனா ஒரு ரேஸ்ல நம்ம கார் மட்டும் ஓடாதே, போட்டியாளர்கள் இருப்பாங்க, திடீர்னு விபத்து நடக்கலாம். இந்த மாதிரி சந்தையோட குழப்பமான சூழலை இந்த சிஸ்டம் எப்படி சமாளிக்குது?
ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்கதான் அடுத்த விஷயம் வருது. இனிமே நிதி முடிவுகள் வந்து மனுஷங்களோட பயம், ஆசை, அனுபவம் இதையெல்லாம் சார்ந்து இருக்காது. முழுக்க முழுக்க டேட்டாவை பொறுத்து தான் இருக்கும். அந்த ப்ரொஃபைல்ல உயர் அதிர்வெண் சந்தை நுண்ணறிவுகள்னு ஒரு வரி வரும்.
ஆமா, கவனிச்சேன். High frequency market insights.
அதுக்கு அர்த்தம் மனுஷ கண்ணுக்கே தெரியாத மில்லி செகண்ட்ல நடக்கிற சின்ன சின்ன சந்தை மாற்றங்களை கூட இந்த சிஸ்டம் கண்டுபிடிச்சிடும்.
மில்லி செகண்டா?
ஆமா, மத்த கார்கள் எப்போ பிரேக் பிடிக்கும்னு முன்கூட்டியே கணிக்கிற மாதிரி சந்தையில மத்தவங்க என்ன பண்ண போறாங்கங்கறத ஒரு டேட்டாவா எடுத்துக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி தன்னோட பாதைய மாத்திக்கும்.
அப்போ இது வெறும் வேகம் சம்பந்தப்பட்டதில்ல, மனுஷனால முடியாத ஒரு பார்வை, கிட்டத்தட்ட ஒரு சூப்பர் பவர் மாதிரி இது. சரிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. ஒரு மனுஷன் ஒரே நேரத்துல 5-10 ஸ்கிரீனை பார்க்கலாம். ஆனா இந்த சிஸ்டம் ஆயிரக்கணக்கான டேட்டாவை ஒரே நேரத்துல அலசி அதுல இருக்கிற தொடர்பு கண்டுபிடிச்சு முடிவெடுக்கும். அதுதான் இதோட உண்மையான பவர்.
நீங்க டேட்டான்னு சொன்னதுல இருந்து நம்ம அடுத்த பகுதிக்கு வரலாம். அந்த ப்ரொஃபைல்ல இயந்திர கற்றல், தரவு பகுப்பாய்வு, தரவு சார்ந்த தீர்வுகள்னு திரும்ப திரும்ப வருது. அப்போ இதுதான் அந்த சிஸ்டத்தோட இதயமா?
ஆமா, நம்ம ரேஸ் கார் உதாரணத்துக்கே வருவோம். டேட்டா தான் இந்த காருக்கு பெட்ரோல் மாதிரி.
ஓகே.
கோடிக்கணக்கான வர்த்தக தகவல், கம்பெனியோட ரிப்போர்ட், உலக செய்திகள், ஏன் சோஷியல் மீடியா போஸ்ட் வரைக்கும் எல்லாமே எரிபொருள் தான்.
மிஷின் லேர்னிங்கிறது அந்த பெட்ரோலை பயன்படுத்தி பயங்கரமான சக்தியை உருவாக்குற ஒரு ஹைடெக் இன்ஜின்.
சரி, இன்ஜின்.
அந்த இன்ஜினோட சக்தியை வச்சு எப்போ வாங்கணும் எப்போ விக்கணும்னு சரியான நேரத்துல முடிவெடுக்கிற டிரைவர் தான் நுண்ணறிவு வழிமுறைகள்.
இந்த உவமையை நல்லா புரியுது. ஆனா ஒரு பிரச்சனை இருக்கே. ஒரு ஃபெராரி கார்ல நாம கலப்படமான பெட்ரோலை ஊத்தினா இன்ஜின் போயிடும் இல்லையா? அதாவது தப்பான அல்லது ஒருதலைபட்சமான டேட்டா உள்ள போனா என்ன ஆகும்? இந்த சூப்பர் பவர் தப்பான முடிவுகளை எடுக்காதா?
இதுதான் இந்த துறையில இருக்கிற மிகப்பெரிய சவால். கார்பேஜ் இன் கார்பேஜ் அவுட்னு சொல்லுவாங்க. நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. அந்த ப்ரொஃபைல்ல ஒரு வரி இருக்கு. பெரும் தரவு தொகுப்புகளை செயலாக்குதல், அர்த்தமுள்ள வடிவங்களை கண்டறிதல் மற்றும் கணிப்புகளை உருவாக்குதல்.
ஆமா.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். நான் வேலை செஞ்ச ஒரு ப்ராஜெக்ட்ல ஒரு மாடல் என்ன கண்டுபிடிச்சதுன்னா, ஒரு பெரிய கம்பெனியோட CEO தன்னோட ட்விட்டர்ல அன்பிலீவபிள்ங்கிற வார்த்தைய போட்டா அடுத்த 24 மணி நேரத்துல அந்த கம்பெனி ஷேர் விலை குறையுதுன்னு ஒரு தொடர்பை கண்டுபிடிச்சது.
அப்படியா? நம்பவே முடியலையே.
ஆமா, இத மனுஷங்க கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. ஆனா இது நிஜமான காரண காரிய தொடர்பா இல்ல தற்செயலா நடந்ததான்னு சொல்றது ரொம்ப கஷ்டம். தப்பான டேட்டா இந்த மாதிரி தவறான தொடர்புகளை உருவாக்கி பெரிய நஷ்டத்துக்கு வழிவகுக்கலாம்.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சரி, அப்போ இதெல்லாம் சேர்ந்து ஒரு நிதி நிறுவனத்துக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை கொண்டு வருது? லாபம் மட்டும்தானா?
லாபம் கடைசி ரிசல்ட் தான். ஆனா அங்க போறதுக்கு மூணு முக்கியமான விஷயங்களை இது மாத்துதுன்னு அந்த ப்ரொஃபைல் சொல்லுது. சந்தை பகுப்பாய்வு, முடிவெடுக்கிறது, அப்புறம் வேலைகளை தானியக்கமாக்குறது.
அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது சந்தை பகுப்பாய்வு நல்லா இருக்கேன்னா மெஷின் மனுஷனை விட ஆழமா பாக்குது. முடிவெடுக்கிறதும் நல்லா இருக்கு, ஏன்னா அதுல பயம், பேராசை மாதிரி மனுஷ உணர்ச்சிகள் இல்ல. வேலைகள் ஆட்டோமேட் ஆகுறதால சலிப்பான வேலைகளை மெஷின் பாத்துக்கும்.
ஓகே.
இதனால மனுஷங்க பண்ற தப்பு குறையும், முடிவுகள் ரொம்ப வேகமா எடுக்கப்படும். ஒரு கம்பெனியோட மொத்த திறனும் அதிகமாகும்.
நீங்க மனுஷ உணர்ச்சிகள் இல்லைன்னு சொன்னீங்க. அது ஒரு வகையில நல்லதுதான். ஆனா சில சமயம் சந்தை சரியா போகுதுன்னு ஒரு உள்ளுணர்வு, ஒரு கட் ஃபீலிங் சொல்லுமே, அதை இந்த AI எப்படி சரி செய்யும்? முழுக்க தர்க்கத்தோட இயங்குறது சில சமயம் பலவீனமா ஆகிடாதா?
மறுபடியும் ஒரு அருமையான கேள்வி. இதுதான் இந்த டெக்னாலஜியோட மைய விவாதமே. இங்கதான் அந்த ப்ரொஃபைலோட அடுத்த பகுதி வருது. சிக்கலான சந்தை நிலைகளில் ஆற்றல் மிக்க முடிவெடுப்பது. அப்புறம் இன்னொன்னு, மாறி வரும் நிதி சூழல்களுக்கேற்ப தகவமைக்கும் தனிப்பயன் AI தீர்வுகள்னு குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றத பார்த்தா இந்த AI ஒரு யுக்தி வேலை செய்யலைன்னா அதை தூக்கி போட்டுட்டு அதுவே புதுசா ஒன்ன கத்துக்குமா?
ஆமாம்.
அப்போ அது வெறும் விதிகளை பின்பற்றல, விதிகளை அதுவே உருவாக்குது.
இது கிட்டத்தட்ட அந்த AI உயிருடன் இருக்கிற மாதிரி தோணுது. சந்தைக்கு ஏத்த மாதிரி தன்னைத்தானே மாத்திக்குது. கொஞ்சம் பயமாவும் இருக்கே.
அது உயிருடன் இல்ல, ஆனா தொடர்ந்து கத்துக்கிட்டு தன்னைத்தானே அப்டேட் பண்ணிக்கிற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஒரு செஸ் பிளேயர் மாதிரி. ஆனா ஒவ்வொரு ஆட்டத்துக்கும் பிறகும் தன்னோட தப்பிலிருந்து கத்துக்கிட்டு அடுத்த ஆட்டத்துல இன்னும் பெட்டரா ஆடுற ஒரு பிளேயர்.
ஓகே.
ஆனா இங்க அந்த பிளேயர் ஒரு செகண்ட்ல ஆயிரக்கணக்கான ஆட்டங்களை கற்பனை பண்ணி பார்த்து அதுல பெஸ்ட் மூவ் எதுவோ அதை செய்வார். இந்த தகவமைப்பு திறன் தான் இதை ரொம்ப பவர்ஃபுல்லா மாத்துது.
ஆனா நான் கேட்ட பயம்
அது நியாயமானதுதான். 2010ல நடந்த ஃபிளாஷ் கிராஷ் ஞாபகம் இருக்கா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
சில நிமிஷத்துல அமெரிக்க பங்குச்சந்தை ட்ரில்லியன் கணக்குல பணத்தை இழந்துச்சு. அதுக்கு காரணம் இந்த மாதிரி ஆட்டோமேட்டட் ட்ரேடிங் சிஸ்டம்ஸ் ஒன்னோடு ஒண்ணு வினை புரிஞ்சு ஒரு செயின் ரியாக்ஷனை உருவாக்குனதுதான். மனுஷங்களால அந்த வேகத்துக்கு ரியாக்ட் பண்ணவே முடியல.
அப்போ இந்த தகவமைப்பு திறன் ஒரு ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி மாதிரி. ஒரு பக்கம் அது சந்தைக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்குது, இன்னொரு பக்கம் அது என்ன செய்யும், எப்படி மாறும்னு அதை உருவாக்குனவங்களுக்கே சில சமயம் தெரியாம போகலாம். அதோட முடிவுகளுக்கு யாரு பொறுப்பு?
இது ஒரு டெக்னாலஜியை தாண்டின ஒரு தத்துவார்த்தமான கேள்வி. இப்போதைக்கு மனுஷனோட கண்காணிப்பு அவசியம்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. ஆனா அந்த கண்காணிப்புக்கு எல்லை என்னங்கிறது தான் விவாதம்.
சரி, இப்போ எல்லாத்தையும் இணைச்சு பார்ப்போம். அந்த ப்ரொஃபைலோட கடைசியில் இது AI மாடலிங், வழிமுறை வர்த்தக தர்க்கம் மற்றும் மேம்பட்ட தரவு அறிவியல்னு மூணோட கலவைன்னு சொல்றாங்க. இந்த மூணு தூண்களும் எப்படி ஒன்னா வேலை செய்யுது?
நாம இது ஒரு சமையல் குறிப்பு மாதிரி பார்க்கலாம்.
ஓகே, சொல்லுங்க.
ஒன்னு, மேம்பட்ட தரவு அறிவியல். இதுதான் தேவையான பொருட்களை சேகரிக்கிறது. சந்தையிலிருந்து டேட்டாவை எடுத்து சுத்தம் செஞ்சு சமைக்க தயார் பண்றது.
சரி, காய்கறி மசாலா எல்லாம் மாதிரி.
கரெக்ட். ரெண்டாவது AI modelling. இதுதான் அந்த சிஸ்டத்தோட மூளை இல்லனா ஷெஃப். அந்த பொருட்களை வச்சு ஒரு புது டிஷ்ஷை கண்டுபிடிக்கிற மாதிரி டேட்டால இருந்து ஒரு பேட்டர்னை கண்டுபிடிக்கும்.
புரியுது.
மூணாவது வழிமுறை வர்த்தக தர்க்கம். இதுதான் விதி புத்தகம் அல்லது ரெசிபி. ஷெஃப் ஒரு கணிப்பு சொன்னதும் எப்ப வாங்கணும், எப்ப விக்கணும், எவ்வளவு ரிஸ்க் எடுக்கணும்னு தெளிவான விதிகளை இதுதான் சொல்லும்.
அருமையான விளக்கம். அப்போ இந்த மூணும் தனித்தனியா இருந்தா பிரயோஜனம் இல்ல. தரமான பொருட்கள், ஒரு திறமையான ஷெஃப், ஒரு தெளிவான ரெசிபி, இது மூணும் சேரும்போது தான் ஒரு நல்ல சாப்பாடு ரெடி ஆகும். அது மாதிரி தான் இந்த சிஸ்டமும்.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த மூணும் ஒன்னா சேரும்போதுதான் அந்த ப்ரொஃபைல்ல சொல்ற மாதிரி செயல்திறன், அளவிடுதல் மற்றும் வலுவான செயல்திறன் கொண்ட ஒரு முழுமையான அமைப்பு உருவாகுது.
இன்னைக்கு நாம ஒரு நிபுணரோட ப்ரொஃபைல்ல ஆரம்பிச்சு நிதித்துறையோட ஒரு பெரிய தொழில்நுட்ப உலகத்துக்குள்ள பயணம் செஞ்சோம்.
இந்த ஆட்டோமேட்டட் இன்டெலிஜென்ஸ் சிஸ்டம்ஸ் எப்படி உருவாகுது, எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தோம். அதே சமயம் அதோட மறுபக்கத்தையும் அது உருவாக்குற சவால்களையும் பத்தியும் பேசணும்.
சுருக்கமா சொல்லணும்னா, இதோட நோக்கம் வெறும் ட்ரேடிங்கை வேகப்படுத்துறது மட்டும் இல்ல, நிதி முடிவுகள் எடுக்கப்படுற விதத்தையே மாத்துறது தான். மனுஷனோட பகுப்பாய்விலிருந்து முழுக்க முழுக்க டேட்டாவை நம்புற ஒரு நுண்ணறிவை நோக்கி இந்த துறை போயிட்டு இருக்கு. தன்னியக்கம், கணிப்பு, தகவமைப்பு, இதுதான் இதோட மந்திரங்கள்.
இந்த உரையாடலோட இறுதியில நம்ம ஆரம்ப கேள்விக்கே வருவோம். ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. நிதித்துறையில முடிவெடுக்கிற அதிகாரம் மனுஷங்க கிட்ட இருந்து இந்த அதிவேகமான தானா கத்துக்கிற சிஸ்டம்ஸ்க்கு முழுசா மாறிட்டா சந்தையோட இயல்பே எப்படி மாறும்? பயம், பேராசைங்கிற மனுஷ உணர்ச்சிகளால இயங்குற சந்தை முழுக்க தர்க்கத்தால இயங்குற ஏஐகளால ஆளப்பட்டா அது இன்னும் கணிக்கக்கூடியதா மாறுமா? இல்ல ஃபிளாஷ் கிராஷ் மாதிரி புது புது சிக்கல்களை உருவாக்குமா? ஒருவேளை மனுஷனோட உண்மையான வேலை இந்த சக்தி வாய்ந்த மெஷினோட டிரைவரா இருக்கிறது இல்ல, அதோட திசையை முடிவு பண்ற ஒரு தார்மீக வழிகாட்டியா இருக்கிறது தானோ?